மாநில எல்லைகளில் போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்த என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறது நம்ம செக் போஸ்ட்ல மொத்தம் நமக்கு நாலு பார்டர்ஸ் ஸ்டேட் செக் போஸ்ட் ஒவ்வொரு செக் போஸ்ட்லேயுமே ஒரு எஸ்ஐ ப்ளஸ் ஃபோர் அதர்ஸ் ரவுண்ட் தி கிளாக் பண்ணுறாங்க ப்ளஸ் நம்ம சிசிடிவி கேமராஸும் ஃபுல்லாக போட்டிருக்கோம் வெஹிக்கிள் செக்கிங் ரெஜிஸ்டர்ஸ் இருக்குது ஸோ வர எல்லா வண்டியுமே நமக்கு நிப்பாட்டி அது ப பர்டிகுலராக குட்ஸ் கேரியர்ஸ் எல்லாமே நிப்பாட்டி செக் பண்ணி அதை தான் நம்ம அனுப்புகிறோம் இதில் இப்போ நிறைய வழக்குகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் இதில் நம்ம பேக்வேர்டு அண்ட் ஃபார்வேர்ட் லினியேஜஸ் அதாவது ஒருத்தரை பிடிக்க போது அவர் எங்கே வாங்கினார் எந்த இடத்துல வாங்கிட்டு வந்திருக்கிறார் ஸோ நம்ம அதையும் போய் நம்ம அங்கேயும் டச் பண்ணுறோம் இப்போ ஆந்திராலையும் வேறு எந்த ஸ்டேட்லேயோ அவர் வாங்கிட்டு வந்தார்னா அந்த எந்த மாநிலத்தில் வாங்கிட்டு வந்தார் நம்ம அங்கேயும் போய் அவருக்கு யார் கொடுத்துருக்குறா அவங்களையும் நம்ம சேர்த்து கேஸ் பண்ணுறோம் அதே மாதிரி இந்த வழக்கில் பதிவு பண்ணுற எல்லாத்துக்குமே நம்ம வந்து பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணுறோம் ப்ளஸ் அவங்க எங்கே கடை ஸ்டாப் எங்கே வச்சு அதை வந்து விற்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களோ அங்கேயுமே நம்ம ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸ்டர் எஃப்ஐஆர் கொடுத்து இந்த காப்பீஸ் கொடுத்து அந்த அந்த கடைகளை நம்ம சீல் பண்ணியிருக்கோம் இப்போ வரைக்கும் நம்ம போட்டிருந்த எல்லா வழக்குகளுமே குறிப்பாக நம்ம மாவட்டத்தில் போட்டிருந்த எல்லா வழக்குகளும் சம்மந்தப்பட்ட கடைகள் அனைத்துமே நம்ம சீல் பண்ணியிருக்கோம் பேங்க் அக்கவுண்ட்டுமே ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம் இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒவ்வொரு காவலர்கள் வந்து இப்போ பண்ணிடலாம் நல்லா இருக்குது ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் கம்மியாக தான் இருக்கும் எஸ்ஐஇ போலீஸு எல்லாமே இருக்குது அது அதிகமாக இருக்குற மாதிரி இல்லைன்ற மாதிரி வரும் அது ஆக்சுவல் சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்ன இருக்குதோ அதுபடி நமக்கு வந்து எல்லா இது ஸ்டேஷனில் இருபத்தி ரெண்டு காவல் நிலையம் நாலு சப்டிவிஷன் நமக்கு சாங்ஷன் ஸ்ட்ரென்த்தில் எல்லாருமே ஆள் இருக்கிறாங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஒரு சிலது ஆள் கம்மியாக இருக்கீங்கன்னு பட் அது உங்களுடைய இது பட் வேலைகள் நமக்கு என்ன சேங்ஷன் ஸ்ட்ரென்த்தோ இந்த இருபத்தி ரெண்டு காவல் நிலையத்தில் இந்த இருபத்தி ரெண்டு நிலையத்தில் சாங்ஷன் ஸ்ட்ரென்த் நம்மள்கிட்ட ஆள் இருக்கிறாங்க கூடுதலாக காவலர்கள் பணியில் அமர்த்தப்படும் மாவட்டத்தில் நிறைய கம்மியாக இதை குறையா இருக்கு அதை நம்ம கூடுதலாக இன்னும் ஒரு சில காவலர்களை பணியிட கேமராக்கள் போன பாதிக்கப்பட்டது கூட சீரமைக்கப்படாமல் எத்தனை சிசிடிவி கேமராஸ் நம்ம இது வரைக்கும் இருக்குது ஒரு ஒரு ஸ்டேஷன்லயுமே ஆறு சிசிடிவி கேமரா இருக்கு அங்கே ஸ்டேஷன் நம்ம எல்லா என்டையர் இது ஈவெண்ட்ஸுமே ரெக்கார்ட் பண்ணுறோம் அந்த ஆறு கேமராவுமே எல்லா ஸ்டேஷன்லையுமே ஃபங்க்ஷனிங்கில் இருக்குது ஸோ இது போக பப்ளிக் ப்ளேஸஸில் எங்கெல்லாம் வந்து நமக்கு கிரைம் ப்ரோன் ஏரியாஸோ அங்கே எல்லா கேமராஸ் போட்டிருக்கிறோம் ஒரு சில கேமராஸ் வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க பட் நம்ம இப்போ ரீசண்டாக எவ்ரி சாட்டர்டே ஸ்பெஷல் ட்ரைவ் பண்ணுறோம் வெள்ளி சனி நாயர் அதில் ஒன் டே வந்து பர்டிகுலராக போய் சிசிடிவி கேமராஸ் போட்டிருக்கிறது ஆப்ரேஷனில் இருக்குதா இல்லையா அப்படி நம்ம பெர்ஸ்லாம் பார்த்து செக் பண்ணிருக்கோம் ஓரளவு எல்லா இடத்துலையுமே இருக்குது இப்போ நீங்க சொல்லிருக்கீங்க மான்சூன்ல அபெக்டா இருக்குன்னு இதே நமக்கு கஷ்டம் மாவட்டத்தை பொறுத்தவரை பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த காமராஜர் சில ஜங்ஷன் ஈவினிங் டைம்ல அந்த போலீஸ் தான் அந்த டிராஃபிக் கிளியர் ஆகுது தவிர அதனால் போலீஸ் வந்து காவலர்கள் அந்த டிராஃபிக் போலீஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் நீங்கள் பாவடெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா கமிஷன் ஆஃபீஸ் இருக்கனாலும் சுற்றுவட்டார பகுதியில் அவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் ஒரு ரெண்டு செகண்டில் கிளியர் பண்ணிடுறாங்க சார் ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தை வரையும் இன்றைய வரையும் இன்றைய தினத்தை வரையும் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது எங்கள் செய்தி சேகரிக்க போகக்கூடிய மருத்துவமனைக்கு செல்லக்கூடியவங்க அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய முக்கியமாக ரயில் நிலையத்தை பிடிக்கக்கூடிய ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் வரக்கூடிய அனைவருமே அந்த டிராஃபிக்கில் செக்கு எல்லாமே ரொம்ப காலத்தாமா சார் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க கும்மிடி பூண்டி பஸ்ஸார் நம்ம எல்லாமே வெவிட் பண்ணியிருக்கோம் இது ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே பண்ணாது இப்போ நம்ம பண்ணி டோட்டலாக என்க்ரோச்மெண்ட்ஸ் ஃபுல்லாக விவிக் பண்ணியிருக்கோம் திருவள்ளுவருக்குமே நான் டிஎஸ்பிக்கிட்ட சொல்லியிருக்கேன் ரெண்டு சைடுமே வந்து உள்ள என என்ன்க்ரோச்மெண்ட்ஸை பண்ணி ரோ படிக்க சொல்லியிருக்கேன் நோ பார்க்கிங் போர்டு அதுக்குடியூ சீட்டில் இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த காட்டன் தற்பொழுது செயல்படவில்லைன்னு நாங்களே முழுவதுமாக பார்த்துருக்கோம் சார் ரொம்ப சந்தோஷம் சார் தேங்க் யூ தெரிஞ்சுட்டு இதையும் இன்னும் சுத்தமாக நீங்கள் இல்ல அதுல பேசிக்கா ஃபுல்லாவே கரெக்ட் நீங்க சொன்னது அதுல பேசிக்கா நம்ம இது பண்ணி ஒரு டீம் ஃபுல்லா அப்டேட் ஆயிட்டு இருந்தாங்க அந்த என்டையர் டீமுமே நம்ம அண்ணாச்சி அண்ட் டீம்ஸ் அவரை ஃபுல்லாவே செக்யூர் பண்ணி அங்கே அந்த அந்த வழக்குலையுமே அவங்கள பேங்க் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எல்லாம் நம்ம எடுத்துருக்கோம் இது சம்மந்தமா எதாவது இ இம்போர்ட்ஸ் இருந்தாலும் நீங்க கொடுங்க அதாவது சுகார் கொடுக்க வரவங்கலேயே காவலர்கள் வந்து சரியான பதில் கொடுக்கறதில்ல தரவுரவா பேசுறாங்க அப்படின்னு ஒரு புகார் இல்லையே ஏதாவது இருந்தா என்னுடைய நாளிச்சு கொண்டு வாங்க எந்த காவலர்னு சொல்லுங்க எனக்கு தெரிஞ்சு நான் வந்து எல்லா காவலர்களுமே கனிவா தான் பேசுறாங்க நான் பல முறை மைக்ல நான் பேசிருப்பேன் டெய்லி கேட்டிருப்பீங்க நான் மைக்லுமே டெய்லி நைட்டு வந்து ரிவியூ பண்ணும்போது முத நான் சொல்றேன் காவலர்களுக்கு வந்து கனிவு இப்போ ஆனால் சிஎம் சார் சொன்ன மாதிரி கடமை கனியம் கட்டுப்பாடு இஸ் இம்பார்ட்டன்ட் ரொம்ப கனிவாக தான் பேசணும்னு சொல்லியிருக்கேன் அண்ட் பப்ளிக் யார் வந்தாலுமே உட்கார வச்சு என்ன பிரச்சனை அப்படின்றத கனிவாக தான் கேட்குறாங்க ஏதாவது தட்டுக்குள்ளதாக ஒரு காவலர் பண்றார நீங்க சொல்லுங்க நான் பகுதியில் இருக்கிறது வந்து இன்னும் ஆவடி ஆணையத்தோட சேர்ந்த அங்கே ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கிறதுனால அங்கே வந்து இது போல அந்த விற்பனை நேரம் தவறியல் நேரத்துலையும் ஆமாம் அது எப்படி தடுக்கப்படும் எப்படி போடுவீங்களா இல்லை அது பொன்னேரி வந்து இப்போ ஆவடியில் ஆவடி கமிஷனர் சாரோட கண்ட்ரோல் இருக்குது அந்த பொன்னேரியோட பிஇடபிள்யூ மட்டும் நம்ம கண்ட்ரோல் இருக்கு ஸோ அது அந்த அங்கே ஆவடியில் போய் சேர்கிறதுக்குள்ள எல்லா நடந்துட்டு இருக்குது இதுதான் நான் அதை ஃபாலோ பண்ணி சார் சைபர் கிரைம் ஒரு பெரிய சவாலாக இருக்குன்னு முதல்வர் சொன்னார் இங்கே அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கை சைபர் கிரைமில் ஒரு டெடிக்கேட்டட் சப்இன்ஸ்பெக்டர் விஷ்ணு ப்ளஸ் அவர்கிட்ட ஒரு டீம் கொடுத்துருக்கோம் இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் பெட்டிஷன்ஸ் மட்டும் விசாரிப்பாங்க இப்போ நம்ம இதில் பெட்டிஷன்ஸ் விசாரித்து சிஎஸ்ஆர் கொடுக்கணும் கொடுக்குறோம் வழக்குகளும் பதிவு பண்ணியிருக்கோம் இப்போ ரீசெண்டாக ஒரு பத்து வழக்குகள் வந்து நம்ம சார்ஜ் ஷீட் போட்டு இ ஃபைல் பண்ணியிருக்கோம் அது வந்து இப்போ கோர்ட்டுக்கும் டேக்கன் அண்ட் ஃபைல் ஆயிடுச்சு விசாரணையில் இருக்குது இப்போ எல்லா வழக்குகளுமே துரிதமாக நம்ம குற்ற இறுதி பதிவு பண்ணுறோம் கள்ள சந்தையில் மதுபானங்கள் அதிகமாக விற்கப்படுதா தகவல் வந்து சார் இதை நீங்கள் எப்படி சார் பாருங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் இல்லை நான் திருப்பி சொல்கிறேன் இப்போ ரீசண்டாக வந்து கவர்மெண்ட் அமெண்ட்மெண்ட் ஃபுல்லாக இது பண்ணியிருக்காங்க பழைய மாதிரி இப்போது ப்ரோ கேசஸ் இல்லை இப்போ நம்ம அதுலேயுமே ப்ரோ கேசஸ்ல யாரெல்லாம் அதாவது ப்ரொகிபிஷன் ப்ரொகிபிஷனில் லூஸ் செல்லிங் பாட்டில்ஸ் யாரெல்லாம் விற்கிறாங்களோ அவங்க எல்லா மேலேயுமே நம்ம கேஸ் பதிவு பண்ணது மட்டும் இல்லை அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றது அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளேயோ இல்லை ஒரு இடத்துல கடையில் வச்சு விற்றாங்கன்னா அந்த கடையை சீல் பண்றது மற்றும் வீட்டுல மேல நடவடிக்கை எடுக்கிறது பினான்சியல் இன்வெஸ்டிகேஷன் இது நம்ம பண்ணிட்டு இருக்கோம் பள்ளி அருகே வந்து பள்ளி அருகே வந்து அந்த கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம திருவள்ளூர் மாவட்டம் நிறைய பள்ளிகள் இருக்கு அந்த பள்ளியில இருந்து அந்த இடவிலே தான் வந்து நிறைய இருக்கு ஒரு ஆய்வு பண்ணணும் இந்த நீங்க சொல்றது நம்ம இதுல மொத்தம் இருபத்தி ரெண்டு காவல் நிலையத்திலும் இருக்காங்க ஒரு ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்குமே டெய்லி காலையில் பத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் அவங்க பந்தோபஸ்து போகாமல் இருக்கிற டைத்தில் அவங்க ஸ்டேஷன் லிமிட்டில் உள்ள பீட் ஏரியாஸ் ஒரு ஒரு காவல்நிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பீட் ஏரியா இருக்கும் ஒரு சில இதில் நாலு பீட் இருக்கலாம் ரெண்டு பீட் இருக்கும் ஸோ அந்த பீட் ஏரியாவுக்கு ஒரு வாரத்தில் அஞ்சு நாள்னா ரெண்டு நாள் ஒரு பீட் ஏரியா இன்னும் ஒரு பீட் ஏரியா மூணு நாள் இந்த மாதிரி பிரித்து எவ்ரி வீக் போய் அவங்க எல்லாம் ஜாயின்ட் ரைடு பண்ணுறாங்க இந்த மாதிரி இருக்கிற கடைகள் எந்தெந்த கடையில் விற்கிறாங்களோ ஏன்னா இப்போ அந்த ரைடுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு முன்னாடி அதிகமாக இருந்தது நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை ஸோ இப்போ இந்த பீட் இது வச்சு நம்ம ஒவ்வொரு சப் இன்ஸ்பெக்டருக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்பு ஃபிக்ஸ் பண்ணுறதுனால இப்போ டோட்டலி அந்த ஸ்கூல்ஸ் பற்றி எங்கேயுமே கிடையாது செக் போஸ்ட்டில் வரும்போது ஒரு சிலது கொண்டு வராங்க சோ நம்ம செக் போஸ்ட்லயே பிடிச்சிரோம் பிடிச்சு நம்ம அங்கேயே எங்க கொண்டு போறங்களோ அவங்க மேலயும் நடவடிக்கை எடுத்து சப்போஸ் கடை இருந்ததுன்னா வேற மாவட்டத்துல இருந்தா கூட நம்மதுல இருந்து एफआईआर காப்பி கொடுத்து அங்கேயும் நம்ம சீல் பண்றோம் சார் 2018ல திருப்பூரத்துல போலி வெக்கன்ஸ் சார் இருக்கும்போது காவலர்களுக்கு கன்வென்ஷனால் அதாவது திருமண மண்டபம் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க ஆனால் அப்போ இப்போ விரும்புமே அது அடிக்கல் நாட்டுறது அப்படியே இருக்கு எப்போ அது செய்யப்படும் ஆபடி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காவலர்களுக்கு வசதியா இருக்கு அந்த மாதிரி நம்ம காவலர்களுக்கு எப்போ அதை கட்டி முடிக்கணும் நான் அந்த முடிக்கப்படும் சார் இப்போ மல்லிப்பட்ட ஆராய பகுதியில் நிறைய பேருக்கு திருடு போய் திருடு போகிற பைக் கம்மி ரிட்டர்ன் கண்டுபிடிச்சி இல்லை இப்போ எல்லாத்துக்கும் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் இப்போ நம்ம இதில் வந்து திருடு இப்போ ஒவ்வொரு ஸ்டேஷன் சப்டிவிஷன் லிமிட்டில் ஒரு டெடிக்கேட்டட் கிரைம் டீம் போட்டிருக்கோம் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் மற்றும் ஒரு ஃபோர் அதர்ஸ் எவ்ரி வெள்ளிக்கிழமையும் நம்ம அவங்களை கூப்பிட்டு என்னென்ன கேஸில் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்கன்றதை நம்ம செக் பண்ணுறோம் அதே மாதிரி எல்லா குற்ற நிகழ்வுகளுமே சயின்டிஃபிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் முதல்ல என்னென்ன இருக்குது ஸ்பாட்டில் அதை கரெக்ட் பண்ணுறோம் அதேமாதிரி சிடிஆர் ஸ்பாட்டில் யார்லாம் சஸ்பிஷியஸ் நம்பர்ஸ் இருக்குதோ அதில் டவர் டவுன் போட்டு இந்த பர்ட்டிகுலர் நம்பரை ஃபில்டர் பண்ணி நம்ம அதுவும் பார்க்குறோம் ஸோ இதில் அதுபோக ஃபிங்கர் பிரிண்ட்ஸு ஃபுட் பிரிண்ட்ஸு டாக் ஸ்குவாடு இதெல்லாமே யூஸ் பண்ணுறோம் எல்லா வழக்கிலுமே இன்வெரிபிளி அது ஒரு சின்ன வழக்குனாலும் சரி அதனால் நமக்கு மேக்ஸிமம் டிடெக்ஷன் அதிகமாக இருக்குது அந்த மாதிரி சிஎம்சார் சொன்ன மாதிரி நம்ம ப்ரிவென்ஷனுமே கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் இப்போ குற்ற நிகழ்வு நடக்காமல் தடுக்கிறோம் நைட் ரவுண்ட்ஸ்ல எல்லாமே அதிகமாக ஃபிங்கர் ஃபார்ட்டி ஒன் டூ போடுறோம் யாரெல்லாம் சஸ்பீஷியஸ் பர்சன்ஸ் இருக்காங்களோ எல்லாத்துக்குமே கைரேகை எடுக்கிறோம் புயல் டைம் காற்று மழை காலம் சென்ட்ரல் மீடியாவில் இருக்கிற விளம்பரங்கள் வந்து மேலே வந்து அடிபடுற விதமாக தான் இருக்குது வாகன ஓட்டிகளுக்கு அதை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும்

permitted ஃபிளாக்ஸ் ல ஏகமேக் கிடையாது அதே மாதிரி வயலேஷன் இருந்தால் இங்க வந்து நாங்க வழக்கு பதிவு பண்ணுறோம் எங்க கொடிகள் இருக்குன்றத நான் ஒரு தடவை செக் பண்ணி நீங்க சொல்ற அந்த பெருமை போர்ஸ் எங்கேயாவது எங்க இருந்ததுன்னா நான் அதைய செக் பண்ணிட்டு will take action சார் மேடை தியேட்டர் பக்கத்துல நைட் ஒரு பக்கம் மலை அளவுல போற அந்த டிஎம்க்கு கச்சபொடி கம்பி வந்தது ரோட்டில் வந்துட்டு அதனால வந்து பாத்தீங்கன்னா அதனால லாரி ஏறி அது மடிஞ்சு பக்கத்துல இருந்த காரை ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு சார் நான் பார்க்கிறேன் நிறைய பேர் வந்து திருடு டீச்சர்ஸ் மீட்டிங்லயும் பார்ட்டிசிபேட் பண்றாங்க அந்த ஸ்கூல்ல உள்ள டீச்சர்ஸ் கூட சேர்ந்து எல்லாம் பேசுறாங்க ஏதாவது மாணவர்கள் வந்து சந்தேகத்துக்கிடமா நீங்க சொல்ற மாதிரி இருந்தால் அவங்கள தனியாக ஐசோலேட் பண்ணி எங்கே வாங்குறாங்க அந்த எந்த கடைகளில் வாங்குறாங்க அதை தனியாக விசாரிச்சு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம்